இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் உண்டுங்க அப்படின்னு பார்க்கலாம் மகரத்துக்கு தாங்க கிரகமே வேலை செய்யும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பெரும் மூச்சை நீங்கள் விட்டுக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் ஏன் இவ்வளோ ஆனந்தமாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்கு ஏழரை முடிந்தது அப்பாடா அப்படின்ருவீங்க ஏழரை வருஷத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் வேண்டாங்க நம்ம நிறைய சொல்லிவிட்டு அதை பற்றி கடன் அவமானம் அசிங்கம் தற்கொலை எண்ணம் ஏகப்பட்ட விஷயங்களை மன அழுத்தத்தில் போய் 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 அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படா இந்த வருஷம் முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்காதா அப்படின்னு இருக்கீங்க ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துள்ளி எழுந்து ஓடக்கூடிய அந்த மான்குட்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சூப்பராக இருக்குங்க ஆரம்பம் சரவடியாக உங்களுக்கு ஆரம்பம் வந்து இருக்கக்கூடும் ஸோ அதில் வந்து மகர் ராசிக்காரங்க வேலை விஷயங்களில் ஓப்பனிங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் உண்டு எப்படி மாற்றங்கள் உண்டு வேலையை பொறுத்த வரைக்கும் இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார் முயற்சி மெய்வருத்த தரும் நல்ல ஒரு சின்ன முயற்சி போட்டாலே பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் ஸோ சிறிய நிறுவனத்துலேருந்து பெரிய நிறுவனத்துக்கு போவீங்க அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் முடிச்சுட்டு மூணு வருஷமாக வெயிட் பண்ணுற சார் வேலையே கிடைக்கல அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வருஷமும் நிறைய மன அழுத்தம் வந்துச்சு இல்லை வேலையில் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஓப்பனிங்கே வேலை கிடைக்கும் ஸோ சின்ன நிறுவனத்திலேருந்து பெரிய நிறுவனம்னு நம்ம சொன்னோம் அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் அதிகமாக வரக்கூடும் ஸோ வேலையில் மாற்றங்கள் உண்டாகக்கூடும் வேலை பிரச்சனைகள் முற்றிலுமே அப்படியே மாறக்கூடுங்க இந்த அடிப்படை வேலையில் இருக்கிறவங்க அந்த தினசரி வேலை செய்கிறவங்க கூலி தொழிலாளி இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல மாற்றங்களுக்கான நேரமாக கூட நல்ல வருமானம் கண்டிப்பாக வருங்க நீங்கள் பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறீங்களா அப்படியே அது ரெண்டாம் மா முப்பதாயிரரூவா சம்பாதிப்பீங்க முப்பதுனா அறுபது இப்படி கணக்கு பண்ணிக்கோங்க வேலை நல்லா இருக்கூடோம் தொழில் விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் வந்து பலவிதமான தொழில் செஞ்சு நிறைய நஷ்டமாகி முடக்கமாகி வாழ்க்கை வெறுத்து போனவங்களுக்கு இந்த வருஷம் மீண்டும் அப்படியே மே மேலே வருவீங்க இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான் தொழில் காரகணிகள் உங்கள் ராசி அதிபதி இல்லையா அவர் மூணாம் இடத்துக்கு போகிறார் அப்போ என்ன ஆகும் மார்ச்சிலேருந்து இந்த டிசம்பர் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு தொழிலில் வந்து மாற்றங்கள் உண்டாகக்கூடும் இப்போ இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மகரசிக்காரங்க எதாச்சும் ஒன்று கிடச்சி எப்படியாச்சும் பண்ணி குட்டிக்காரன் போட்டு மேலே வந்துடலாம் அப்பெல்லாம் போட்டு பயங்கர மன உளைச்சல் ஆனீங்க எந்த வேலை கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து செஞ்சீங்க இல்லையா அப்ப அந்த மாதிரி இருந்த மனநிலையில இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் வரக்குள்ள எப்படி இருக்கும் சூப்பராயிடுவீங்க அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓப்பனிங்கே ஆரம்பம் நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருந்தோம் ஸோ வேலை தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உணவு வியாபாரிகள் கட்டிட தொழிலாளர்கள் மருத்துவத்துறையில் உள்ளவங்க ஸோ ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க இந்த கப்பல் வியாபாரிகள் ஏற்றுமதி இறக்குமதி எந்த வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி தொழில் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுடைய எஃபோர்ட்டு சூப்பராக வேலை செய்யுங்க தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமடைந்தவர்களுக்கு நலிவடைந்தவர்களுக்கு நிச்சயமாகவே பணம் வரும் பணம் வந்தாலே என்ன ஆகும் பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படி சொல்லுவாங்க பசியும் பறந்து போகும் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஸோ சூப்பராக ஹாப்பியாக இருக்கிறதுக்கான மூமெண்ட்டு இந்த மூமெண்ட்டு அதே மகர ராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் சாமந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காதலில் வந்து மாற்றங்கள் உண்டுங்க காதலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே காதலில் சொதப்புவது எப்படி அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனால மகராசிக்காரங்க தான் இருப்பாங்க நிறைய சொதப்பிருப்பாங்க இருப்பாங்க இது ஏழரை வருஷத்துல விட்ட காதல்கள் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நான் லவ் பண்ணுறேன் சார் சைல்டுஹுட்லேருந்து நான் ஸ்கூல்லேருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன் காலேஜில் லவ் பண்ணோம் வேலைக்கு போற வரைக்கும் லவ் பண்ணோம் அங்கே வந்து சண்டையாயிடுச்சு சார் நான் உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த காதலில் வந்து முழுமை அடைவீர்கள் பிரச்சனை முடியும் அந்த கல்யாணத்துக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த கல்யாணம் நடக்கும் அதே மாதிரி இந்த ஏழு வருஷம் லவ் பண்ணி அந்த பொண்ணே வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிச்சு சார் நான் எப்படியாதான் சார் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த மனசு அப்படியே மாறும் சரி ஓகே எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு காதலை மறந்து புதிய கல்யாணம் வந்து நிச்சயமாகவே நடைபெறக்கூடும் கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகராசிக்காரங்களுக்கு எப்போதுமே லேட்டு தாங்க அதில் வந்து ஏழரை வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் நம்ம நிறைய சொல்லியிருப்போம் ஸோ அதில் வந்து மகர் ராசிக்காரங்க இப்போ நல்லா ஆவீங்க ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிரக சூழ்நிலை கோள்கள் எல்லாமே சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடும் இப்போ இவங்களுக்கு வந்து கல்யாண வரன்கள் வீட்டில் வந்து பேசுவாங்க இல்லையா என்கிட்ட ஒரு ரெண்டு ஜாதகம் இருக்குப்பா உனக்கு பேசி முடிச்சிடலாம்ப்பா அந்த பொண்ணு உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் பேச்சுகள் தொடரப்பட்டு கண்டிப்பாக கல்யாணம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவே நட நடைபெற கொடுங்க சுப நிகழ்ச்சிகள் கல்யாண வார்த்தைகள் வந்து பேசி முடிக்கப்படக்கூடும் கண்டிப்பா நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்டாக இருக்கக்கூடும் ஸோ அதே டைம்ல இந்த மகர ராசிக்காரங்களுக்கு போன அந்த ஏழரை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை ஃப்ளாப்பு அதாவது அந்த டிவர்ஸு கோர்ட்டு கேஸ் எல்லாம் போச்சு ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் அப்போ கல்யாணம் அப்படின்ற விஷயம் வந்து மகர ராசிங்களுக்கு உரிதாக கண்டிப்பாக வரக்கூடுங்க கணவன் மனைவியை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம் கணவன் மனைவிலாம் நிறைய சண்டை பிரச்ச பிரச்சனை பஞ்சாயத்து மாமியார் மருமகள் அது ரெடி எல்லாமே பார்த்துட்டீங்க சந்தேக எண்ணம் குறிப்பாக தான் அதிக சந்தேகம் வந்துச்சு ஸோ அது ஆனால் அஃபையர் சொல்லலாம் அஃப்ஐஆர் தான் இல்லீகல் அஃபையர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப் நிறைய உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர அவமானத்துக்கு ஆளானீங்க ஸோ அதெல்லாம் வந்து விளக்கப்படக்கூடும் இப்போ புதிய ஒரு வாழ்க்கை வந்து தூங்குவீங்க கணவன் மனைவி வாழ்க்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பாக இருக்கும் கிரகங்கள் மாற்றங்களே என்னங்க உங்களுடைய மனசை மாற்றுறதுக்கு தான் இருக்கும் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லக்கூடும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர ராசி நல்லாயிருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு அங்கே இருக்கிறவங்களுக்கும் இன்னும் பிரைட்டாக இருக்கக்கூடும் ஸோ கிரகங்களுடைய சூழ்ச்சிகள் வந்து நல்லா சுழற்சி நல்லா தான் இருக்குது ராகு கேதுகள் பயிற்சி மே மாதத்துக்கு மேலே வரதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கக்கூடும் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பமே கடனுக்கு அள்ளாளப்பட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெளிநாட்டில் போனால் தான் சம்பாத்தியம் உண்டு சார் என் குடும்பத்தை காப்பாற்றணுன்றவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் அதிகமாக வரக்கூடும் ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க வெளிநாட்டுக்கு பர கடல் கடந்த பயணம் வந்து ரெண்டாயிரத்து மகர ராசிக்கு பிரைட்டாக இருக்குது ஸோ எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போகணும் ஆசைப்பட்றீங்களோ அந்த கண்ட்ரிக்கு பிடித்த நகரங்களில் வேலை செய்வீங்க வெளிநாட்டில் பணம் வரும் அதிர்ஷ்டம் இப்போ மகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்போ அதிர்ஷ்டத்தில் எப்படி நமக்கு பணம் வரும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க லாட்ரி சீட்லாம் அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மூலியமாக தான் பணம் வரும் அப்போ கண்டிப்பாக லாட்ரி சீட்டு சம்மந்தப்பட்டங்களில் உங்களுக்கு லாட்ரி யோகம் அது வந்து இந்த வருஷம் உண்டுங்க வெளிநாட்டில் உண்டு அடுத்ததாக ஹைடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய தடுமாற்றங்கள் நிறைய அவமானங்களை மட்டுமே சுமந்து வந்த ஐடி சாஃப்ட்வேரில் இருந்துக்கிற ராசி அன்பர்களுக்கு வேலை சுமை இல்லையா அது அப்படியுமே முற்றிலுமே உடைக்கப்படும் அப்போ உடைக்கப்பட்டு உங்களுடைய இந்த சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அதிகமாக வரக்கூடும் நல்ல ஒரு வசதிகள் வரக்கூடும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து இருந்த மன அழுத்தம் கண்டிப்பாக குறைக்கப்படும் வருமானம் பணம் நல்லா வரக்கூடுங்க அது வந்தாலே நீங்கள் ஹாப்பி ஆகிடுவீங்க அதே டைம்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த இடம் மாறுறது இருக்கு இல்லையா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி அந்த ஐடியில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்கள் விடும் நான் நைட் ஷிஃப்டிலே இருக்கிறேன் சார் எனக்கு பகலில் ஷிஃப்டிங் கிடைக்க மாட்டேது சொல்கிறவங்கன்னா இந்த இரவு நேர வேலை வந்து ஏன்னா உங்களுக்கு ஏழுற சனியில் வந்து இரவு நேர வேலை செஞ்சால் தான் மன எழுத்து அதிகமாச்சு அது அப்படியே முற்றிலுமே மாறக்கூடும் வீடு வாகனம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர் ராசிக்காரங்களுக்கு ஸோ மூன்றாம் இடத்தில் சனி போகிறார் அதே டைம்ல ஆறாம் இடத்தில் குரு வந்தாலும் ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் உண்டாகக்கூடும் நினச்ச வீடு கட்டுவீங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊர்லேயே இப்போ கிராமத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா அந்த கிராமத்திலே அந்த தெருவில் உங்கள் வீடு பிர பிரகாசமாக இருக்கக்கூடும் நீங்கள் நகர்புறத்தில் இருக்கிறீங்களா அப்பார்ட்மெண்ட்டு உயர்ந்த அந்த ஏரியாவெலாம் வந்து நீங்கள் வாங்குவீங்க மையப்பகுதியில் வாங்குவீங்க இடம் ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும் பூர்வீக சொத்து கையில் வரக்கூடும் அண்ணன் தம்பி இவங்க மாமா மச்சன் சண்டை இருக்கு இல்லையா அதெல்லாம் பூர்வீக சொத்து சனி கொடுப்பார் சனிதான் அந்த டாக்குமெண்ட்டில் வந்து பூர்வீக சொத்து நூறு வருஷம் இரநூறு வருஷம் சொத்து இந்த சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும் அதில் வந்து நன்மைகள் வந்து உங்களுக்கு உண்டாக வாகன மாற்றங்களும் சனி கண்டிப்பாக கொடுப்பாருங்க இந்த வருஷம் நினைச்ச காரை வந்து எடுப்பீங்க பைக்கு இளைஞர்கள் குறிப்பாக வந்து இந்த வாகனத்தை மாற்றத்தை வந்து விரும்புவீங்க கண்டிப்பாக உண்டாகக்கூடும் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் மகராசிக்காரங்களுக்கு மேன்மை அடைவீர்கள் குழந்தை விஷயங்கள் முயற்சி ஸ்தானத்தில் சனி போகிறார் ஆறாம் இடத்துல குரு பகவான் போனாலும் மருத்துவ சிகிச்சை மூலயமாக குழந்தை உண்டாகக்கூடும் ஏன்னா உங்களுக்கு ஒரு கிரகத்தினுடைய மாற்றம் ஏழரை வருஷம் லாக் ஆச்சு இல்லையா ஏழரை வருஷம் கல்யாணம் ஆகி கரெக்டா ஏழு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் இந்த வருஷம்தான் குழந்தை பிறக்கும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த குழந்தை விஷயங்கள்ல நம்ம தலைக்குணவே ஏற்பட்டுருக்குங்க நிறைய பேருக்கு அவங்களுக்கெல்லாம் குழந்தை உண்டுங்க அதை நூறு சதவீதம் நீங்க நம்பலாம் உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் நேரம் இந்த ஏன்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை தான் அதிகமாக பாதிப்படைஞ்சிச்சு ஹார்ட் பேஷண்ட்டு கால் வலி மூட்டு வலி வயிற்று வலி ஸோ எல்லா வழியும் உடம்புல உடம்புல உள்ள அத்தனை ஸ்பேர் பார்ட்ஸும் தேஞ்சு போச்சிங்கன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அப்படியே மாற்றங்களை உண்டாகக்கூடும் ஸோ உடல்நிலை ஆரோக்கியம் சீராகவே இந்த வருடம் முழு வருடம் நன்றாகவே இருக்கக்கூடும் கல்வி நிலையில பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உயர்ந்த நிலையை அடைவதற்கு உங்களுக்கு நல்ல காலகட்டமாகவே இருக்கக்கூடும் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்களுக்கு உண்டான நேரமாகவே இருக்கக்கூடும் குறிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கல்வியில் சனி போகிறார் ஆறில் குரு போறாங்க அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையும் இன்ஃபர்மேஷன்ஸ் அதிகமாக கிடைக்கும் இந்த வந்து கல்வியில் வந்து இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் அதில் நல்ல ஒரு புரட்சியும் உண்டாகக்கூடும் கல்வியில் நல்லா இருப்பீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் அதிர அதிரடி மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக உண்டாகக்கூடும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து நல்ல ஃபெமிலியரைட்டி ஆகலாம் ஸோ அரசியலை வந்து கொஞ்சம் ஃபேம் கண்டிப்பாக உண்டாகக்கூடும் மகரம் சிகரம் தொடுவீர்கள் இந்த இடத்துல அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த வார்த்தை வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பட வாய்ப்புகள் உண்டாகக்கூடும் சினிமாவில் இருக்கிறவங்க வெள்ளித்திரை சின்னத்திரை அந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க மீடியாவில் இருக்கிறவங்க ஊடகவியாளர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்துக்கான சோர்ஸ் வருங்க நான் உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் நல்லா வரக்கூடும் ஸோ போன ஏழு வருஷத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ஆகி ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க ஸோ வாழ்க்கை நல்லாயிருக்கும் விவசாய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சனி பகவான் மாற்றமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் விவசாயம் அறுவடை செழிப்பாக்க இருக்கக்கூடும் வாழ்க்கை வளமாகவே இருக்கக்கூடும் ஸோ மகர ராசிக்கு இந்த வருஷம் நூறு சதவிகிதம் நன்மை ஸோ இவங்களுக்கு எதுவுமே தீமை இல்லை ஏன்னா இப்போ இவங்க வந்து பட்ட கஷ்டங்களுக்கு பிராப்தம் விமோச்சனம் இந்த தான் உண்டு விமோச்சன சனியாக சனி செயல்பட போகிறார் ஸோ மற்ற கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கவலை இனி தேவை இல்லை ஸோ நீங்கள் பொது வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா மகரத்தில் வந்து உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது மூணு நட்சத்திரம் பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அதே டைமில் திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வாங்க ஓப்பனிங்கில் சனி முடிகிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை நவ கிரக பூஜை பண்ணிக்கலாம் ஸோ அதே டைமில் சிவ பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு இந்த வருஷம் குலதெய்வ வழிபாடு ஓப்பனிங்லேயே பண்ணுங்கள் நல்ல நல்லாவே இருக்கும் எல்லாமல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து மகர ராசிக்கு வெற்றி அடைய என்னுடைய மனமாந்த வாழ்த்துக்கள் நன்றி